பெரும்பாலும் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்னால உருவாகக்கூடிய அந்த நாசல் பாலிப்ஸ் உள்ளுக்குள்ள சதை வளர்ச்சி ஏற்படுறதுனாலதான் நம்மளுக்கு மூக்கடைப்பு நம்மளுக்கு ஏற்படுது. இது ஒண்ணுமே இல்ல, ஈஸியா சரியாயிரும். சரியா? தும்ப செடி இருக்கு பாத்தீங்களா, தும்ப பூச்செடி, அதை எடுத்து நல்லா இலைகள் எடுத்து நல்லா தட்டி சாறு மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை சாறை நல்லா ரெண்டு மூணு சொட்டு ரெண்டு மூணு சொட்டு மூக்கு பகுதியில உள்ள விட்டீங்க அப்படின்னாவே, டெய்லி விட்டுட்டு வந்தீங்கன்னாவே அந்த சதை வளர்ச்சி கரைஞ்சு போயிரும். மூக்கடைப்பு இப்படி நாலு வருஷமா இருக்கிறதெல்லாம் சரியா வந்துரும். நிறைய பேர் எங்களுடைய மருத்துவமனையில பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ் பேஷண்ட் வந்து பெருசா இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து இதே மாதிரிதான் உங்களை மாதிரிதான் பேஷண்ட்ஸ் வருவாங்க. எனக்கு மூணு வருஷமா எந்த ஸ்மெல்லும் தெரிஞ்சதில்லை, மூணு வருஷமா டெய்லி எனக்கு மூக்கடைப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு, நான் ஃப்ரீயா சுவாசம் விடுறதே கிடையாது, வாயை திறந்து திறந்து தான் நான் சுவாசம் விட்டுட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியா இருக்காங்க. நாமளும் என்ன பண்ணுவோம்னா மூக்குக்கு வந்து டிராப்ஸ் கொடுப்போம். அந்த டிராப்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா மூக்குல இருக்கக்கூடிய சதை வளர்ச்சினா நல்லா கரைச்சிரும். அதை உடனே விட்ட சமயத்திலே பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையும் கொண்டு வந்து தொண்டைக்கிட்ட கொண்டு வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து உமிழ்ந்து நம்ம துப்பிடலாம் அந்த சளியை. சோ அந்த அளவுக்கு நல்ல டிராப்ஸ் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ள போய் நல்லா வேலை செய்யும். அந்த டிராப்ஸையும் நம்ம எடுத்துக்கணும்.